சிவச்சின்னங்களான திருநீரு ருத்ராட்சத்தை அணிவது மட்டுமின்றி பார்த்தாலே புண்ணியம் இதனை விளக்குவதற்காக வாரியார் கூறும் கதை இது சிதப்பரத்தில் நெசவாளி ஒருவன் இருந்தான் சைவனாக பிறந்தும் விபூதி அணிய மாட்டான் தானுண்டு உண்டு தன் வேலையுண்டு என நெய்தபடி இருப்பான் ஒரு நாள் மகான் ஒருவர் கோவிலில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கிக் கொண்டிருந்தார் நெசவாளியின் மனைவி தன் கணவரையும் அவரிடம் ஆசி பெற வருமாறு அழைத்தாள் அவன் மனைவியிடம் ஏழைகளுக்கு பூஜை செய்ய நேரம் இருந்தால் எல்லாம் செய்யலாம் நாம் தான் அடுத்து எரியும் எனக்கு விபூதி பூச கூட நேரம் கிடையாது என்றான் அவளோ இந்த உடம்புக்காக பாடுபடும் உயிருக்காகவும் பாடுபட வேண்டாமா என கேட்டாள் நெசவாளிக்கு கோபம் வந்துவிட்டது அடியை வேலையை கெடுக்காதே நீ போய் பூஜை செய் நீ செய்யும் பூஜையில் எனக்கும் பங்கு கிடைக்கும் போப்போம் என விரட்டினாள் அவள் விடாக்கண்டி நான் சாப்பிட்டால் உங்கள் வயிறு நிரம்புமா என்று எதிர்கேள்வி கேட்டாள் நெசவாளி அதை காதில் வாங்கவே இல்லை அவன் அவளுடன் செல்ல மறுத்து விட்டான் அப்போது நெசவாளியின் வீட்டு வழியாகவே அந்த மகான் வந்து கொண்டிருந்தார் நெசவாளியின் மனைவி ஓடிச் சென்று அவரிடம் ஆசை பெற்றாள் நெசவாளியோ தரியை விட்டு இறங்கவே இல்லை மகான் அவனருளே வந்து தம்பி மனித பிறவி மிக அரியது அதை வழிபாடு செய்து பயனுடையதாக்கிக் கொள் சிவச்சின்னமான திருநீரு தெரித்துக்கொள் என்றார் சுவாமி எனக்கு திருநீர் மீது வெறுப்பு கிடையாது ஏழையான எனக்கு நெய்வதற்கே நேரம் போதவில்லை இதில் வழிபாட்டுக்கு ஏது நேரம் என்று பதிலளித்தான் மகனே நீ திருநீரு பூச வேண்டாம் திருநீர் அணிந்த யாராவது ஒருவரை பார்த்த பின் தினமும் சாப்பிடு என்றார் நெசவாளி தலையசைத்தான் பக்கத்து வீட்டில் தினமும் திருநீரு பூசும் பழக்கமுள்ள மண்பாண்ட தொழிலாளியை பார்க்க முடிவெடுத்தான் அவர் நெசவாளியிடம் மூக்குப்பொடி கேட்பதற்காக வருவார் ஜென்னல் வழியே கையை நீட்டுவார் அப்போது பொடி கொடுத்தபடி அவரது முகத்தை பார்ப்பான் கொண்டா சாப்பாடு என மனைவியை அழைப்பான் அவள் கூழை கொடுத்ததும் கடகட என குடித்து விட்டு நெய்ய ஆரம்பிப்பான் ஒரு நாள் குயவர் வரவில்லை நேரமானதால் நெசவாளிப்பு பசித்தது இருந்தாலும் பொறுத்து கொண்டு வேலை செய்தான் பசி தாழவில்லை தரியை விட்டு இறங்கி குயவரை தேடி போனான் அவர் மண்ணெடுக்க ஆற்றுக்கு சென்றிருந்தார் இவனும் அங்கு சென்றான் அங்கு குயவர் மண்வெட்டியால் பள்ளம் தோண்டி கொண்டிருந்தார் அப்போது டங் டங் என ஏதோ சத்தம் கேட்டது அந்த இடத்தில் செப்பு குடத்தில் தங்க காசுகள் புதையலாக இருந்தது ஆச்சரியத்துடன் அக்குடத்தை எடுத்து மண்பாண்ட தொழிலாளி நிமிர்ந்து பார்த்த பார்த்தார் நெசவாளி நின்றார் குயவரின் திருநீர் பூசிய முகத்தை பார்த்தவுடனேயே வீட்டுக்கு திரும்பிவிட்டார் நெசவாளி தான் புதையை எடுத்ததை பார்த்து விட்டு ஓடுவதாக நினைத்த மண்பாண்ட தொழிலாளி புதையலுடன் அவசரமாக வீட்டுக்கு வந்தார் நெசவாளியின் வீட்டுக்கு சென்று பாதி தங்க காசுகளை நெசவாளி மனைவியிடம் ஒப்படைத்தார் அவள் கணவரிடம் விஷயத்தை தெரிவித்தார் நெசவாளியிடம் அவள் நீரணிந்த நெற்றியை பார்த்ததற்கே இவ்வளவு நன்மை என்றால் பூசினால் எவ்வளவு நல்லது நடக்கும் இனிமேலாவது திருநீரு பூசுங்க என்று வேண்டிக் கொண்டார் அவனும் மகானிடம் வீச்சை பெற்று சிவ பூஜை செய்ய தொடங்கினான் இனியாவது நமது நெற்றியில் சிவச்சின்னத்தை அணிவோம் நமது சந்தனியருக்கு திருநீரு பூசும் பழக்கத்தை கடைபிடிக்க கற்றுக் கொடுப்போம் தினமும் திருநீர் பூசும் வழக்கத்தை மேற்கொண்டு செல்வ வளத்தை அடையுங்க வாரியா சுவாமி எங்கே ஒரிஜினல் திருநீரு கிடைக்கும் என்பதை கூட கூறியிருக்கிறார் திருவிழி மழலை கோச்சாலை விழுப்புரம் கோசாலை மதுராந்தகம் கோசாலை போன்ற இடங்களில் வேத முறைப்படி தயாரித்த பசுஞான திருநீர் கிடைக்கின்றன என்று கூறியிருக்கிறார்